அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதிபாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடு வழக்கம் போல நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூர்ல ஒரு வடக்கு பார்த்த தலவாசல்ல வடக்கு பார்த்த மனையிலே அமைஞ்ச வடக்கு பார்த்த தலவாசலோட அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு காம்பேக்டான ஹவுஸுங்க. இது பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 மீட்டர்ல ரோடு அமைஞ்சிருக்கு. மாநகராட்சி லிமிட்ன்றதுனால பாதாள சாக்கடை, நல்ல தண்ணி வசதி எல்லாமே வந்துருச்சு. இந்த வீடு பாருங்க, தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட அமைஞ்சிருக்கு. முன்பக்க எழில் தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்து 5 மீட்டர் ரோடு இருக்கு. இந்த வீடு நம்ம தலைவாசல் ஏறவே 5 படி ஏறுற அளவுக்கு நல்லா உயரமாக கட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க தோற்றத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முன்னாடியே இபி மீட்டருக்கு தனியாக ஒரு கேபினட் பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம 5 படி ஏறி முன்னாடி இருக்க அந்த பிரம்மாண்டமான அந்த எம்எஸ் கேட்டை திறந்துருவோம். திறந்தோம்னா ஒரு மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வேலை திங்ஸ் இருக்குது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. முன்னாடி பாருங்க, தளத்தில் ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தண்ணி மோட்டாருக்குரிய சுவிட்ச் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் முன்பக்க மினி பார்க்கிங் ஏரியாவை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக வால் முழுதுமே ஃப்ரண்ட்டில் தலைவாசலுக்கு முன்னாடி பாருங்க, மேலே இந்த இடது பக்க செவுரு எல்லாமே பாருங்க எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது நல்ல அழகான வேலைப்பாட்டோட அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த வீட்டோட தலைவாசல். இந்த தலைவாசல் டோர் பாருங்க, அதோட அட்டாச்சாக இணைஞ்சு ஒரு ஜன்னலும் இருக்கு. அதில் வித் மிரரோட கொடுத்துருக்காங்க. அது ஒன் பை மிரரு. இப்போ நல்ல வெல் பாலிஷ்டோட அமைஞ்சிருக்க இந்த டோரை பார்த்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீட்டோட ஹாலில் பாருங்க, ஒரு அருமையான ஒரு மல்டி மீடியா டிவி யூனிட் நல்லா கிழக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் அட்டாச்சு பூஜா கபோர்டு வேற இணைஞ்சிருக்கு. அது போக பாருங்க, சீலிங்கில் அருமையாக பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா அந்த பிஓபியில் மட்டும் டிசைனு ப்ளஸ் கார்னரில் பிஓபி வேலை பார்த்துருக்காங்க. அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா கோல்டன் பெயிண்ட் கொடுத்து அந்த பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. தளத்துக்கு ஃபுல்லாகவே 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸு நல்லா ஒரு கிளாசி லுக்கில் அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி டிவி யூனிட்டோடைய இந்த பூஜா கப்போர்டு அமைஞ்சிருக்கு. மேலே கலசத்தோட அழகாக வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. தளத்துக்கு எடுத்த டைல்ஸ் கலர்லேயே இந்த பூஜா கப்போர்டு அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா டிவி யூனிட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஆப்போசிட் வால் பாருங்க, அதுலேயும் கான்ட்ராஸ்டாக மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க.
சீலிங்கில் கோல்டன் பெயிண்ட் கொடுத்து பிஓபியில் ஃப்ளவர் டிசைன் பண்ணிட்டாங்க. தளம் ஃபுல்லாகவே 4க்கு 2 வெட்டிபீட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் ஒரு லைட் கலரில் அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு இருக்கிறதுனால தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமும் மேலே ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க இந்த பெட்ரூமை போய் பார்த்துருவோம். கொஞ்சம் வேலை திங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அங்கனங்கன்னா கொஞ்சம் ஜாமான், ஏணி போன்ற ஜாமான்லாம் இருக்குது. இப்போ நம்ம உள்ள அந்த பெட்ரூம்குள்ளே என்ட்ரானோடனே சின்னதாக ஒரு வார்ட்ரோப் இருக்குது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெட்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது பாருங்க, இந்த வீட்டோட மேலே சீலிங் பக்கமாக ஒரு லாஃப்டில் பெரிய கப்போர்டு கொடுத்துருக்காங்க. அது போக வெண்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ரூம்லையும் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி வித் கோல்டன் பெயிண்டோட அட்ராக்டிவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்த லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கனே ஒரு ஜன்னலும் இருக்குது. அது போக லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணிட்டாங்க. இது வந்து தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நம்ம பார்க்குற தரைத்தளத்தோட உள்ள பெட்ரூமு. அது போக பாருங்க, இப்போ இங்கேயும் ஒரு வார்ட்ரோப் இருக்குது, சின்ன வார்ட்ரோப் ஒன்று. ஆக இந்த ரூமுக்குள்ளேயே 2 வார்ட்ரோப் இருக்குது, சின்ன வார்ட்ரோப்பு. அடுத்து இப்போ நம்ம இந்த பெட்ரூமில் பார்க்க வேண்டியது என்னென்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கிறத பார்க்க போகிறோம். இந்த டாய்லெட்டுக்கு 2 டோர் இருக்குது. ஹாலில் இருந்து இந்த டாய்லெட்டுக்கு அசஸ் பண்ணலாம். ஏன்னா இங்கே ஒரு ஓடிஎஸ் கொடுத்து பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. இது ஒரு ஓடிஎஸ் ஏரியா. இங்கேயும் ஒரு குழா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியா தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நமக்கு இந்த பெட்ரூம்ல இருந்தும் இந்த டாய்லெட் அசஸ் பண்ண முடியும். ஹாலில் இருக்கவங்களும் பெட்ரூம்ல இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க டோரை ஓப்பன் பண்ணி கூட இந்த டாய்லெட்டை போய் யூஸ் பண்ணிக்கிற முடியும். இப்போ இந்த டாய்லெட்டை பார்த்துருவோம். இந்த டாய்லெட் பாருங்க, ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டாக அமைஞ்சிருக்கு. டாய்லெட்டில் ஃபுல்லாகவே வால் முழுதுமே ஒரு கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்க. இது ஒரு இந்தியன் டைப்பில் இந்த டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 சென்ட் இடத்துல அமைஞ்சிருக்கு. ஆனால் பில்டிங் சதுரடி பார்த்தீங்கன்னா 560 சதுரடி பில்டிங் அமைஞ்சிருக்கு. இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமில் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஓடிஎஸ் ஏரியா தான் பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த பெட்ரூம்குள்ளே உள்ளே வந்துட்டோம். அடுத்து நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திருப்பி வெளியே வர்றோம். வந்தோடனே நேர் ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு ஆர்ச் காமிச்சிருக்காங்க இல்லையா, அங்கே இந்த வீட்டோட கிச்சன் தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம இந்த கிச்சனை போய் பார்த்துருவோம். சூப்பருங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை போட்டிருக்காங்க. கிச்சனில் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அது போக கிச்சனில் வடக்க ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. அது போக கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் செட்டப்போடய அமைஞ்சிருக்கு. க்ரீன் அண்டு பிங்க்கில் அருமையாக உட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
கிரானைட்டில் எல் டைப்பில் மேடை இருக்குது பாருங்கள். இது வந்து மாடுலர் கிச்சன் செட்டப்பில் அண்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் ஸ்டோரேஜும் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து வால் முழுதும் இந்த கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. அடுத்து வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள வாஷ் பேஷன் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து இது பூரா ஓப்பன் கப்போர்டு. அடுத்து பாருங்கள், மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே சீல்டு பண்ணி கப்போர்டு பண்ணிட்டாங்க. அது ஒரு எல் டைப்பில் அந்த கப்போர்டு அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஓப்பன் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கேயும் ஓப்பன் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அது போக இங்கே ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜுக்கு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ இந்த ஹாலில் இருந்தும் அசஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா டாய்லெட்டை. இங்கே பாருங்கள், இந்த செப்பரேட் டோர் தான். இந்த ஹாலில் இருந்து நம்ம இப்போ வந்து டாய்லெட் நம்ம போக முடியும். இந்த பெட்ரூமில் இருக்கவங்கள டிஸ்டர்ப் பண்ணி தட்டவே வேண்டியதில்லை. நம்ம இந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், டாய்லெட்டுக்கு செப்பரேட்டாக ஒரு டோர் இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. நம்ம டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கிற முடியும். அடுத்ததாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்துட்டோம். லெஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு போக படி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட மாடி படிக்கு போகிறோம். மாடியில் பாருங்கள், ஹெட்ரூம் சீல் பண்ணிட்டாங்க. மழை வெயில் எதுவும் உள்ளே வராத அளவுக்கு, மழை தண்ணி எதுவும் வராது. அது போக பாருங்கள், சூப்பருங்க, ஒரு எம்எஸ்ல ஒரு கேட் கொடுத்துட்டாங்க இந்த மாடி செக்யூருக்காக. பாருங்கள், எம்எஸ்ல ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அடுத்து இது மாடி லேண்டிங் ஏரியா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த வீட்டோட மாடியில் இருக்க பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். அது போக டெரக்கோட்டா பெயிண்ட் அடித்து தட்டோடெலாம் போயிடுச்சு அருமையாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாடியில் இருக்க பெட்ரூமோட ஸ்பேஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் டெலிவிஷன் பார்க்குறோம் பாருங்கள். இங்கேயும் மாடியிலையும் ஒரு குழா கொடுத்துருக்காங்க, உட்காந்து துவைக்க கொள்ள மேனுவலாக. அடுத்து டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு லேடர் ஏணி வந்து எம்எஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாடி பெட்ரூமோட டோர் தான் பார்க்குறோம். அடுத்ததாக இப்போ இந்த மாடி பெட்ரூம்குள்ளே உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆனோன்னா வழக்கம் போல் பாருங்கள், வார்ட்ரோப் பண்ணிட்டாங்க. சின்ன ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபிட் டைல்ஸு. நான் உங்களுக்கு கீழே வந்து தளம் காட்டுறதே என்ன டைல்ஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னுலாம் பார்க்குறதுக்காக தான். சிலர் கூட கேட்குறீங்க ஏனே தளத்தையே காட்டுறீங்கன்னு சொல்லி. ஆக்சுவலாக பாருங்கள், இப்போ மேலே வந்து இங்கேயும் லாஃப்டில் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. டாய்லெட்டுக்கு நேர் மேலே உள்ள ஸ்பேஸை ஃபுல்லாகவே அது ஃபுல்லாக நிறையா திங்ஸ் எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிறதுக்கு தோதாக இருக்கும். அது போக ஒரு ஜன்னல் கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு 4க்கு 2 ஜன்னல் இருக்குது.
அடுத்ததாக பாருங்க, இங்கேயும் ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த பெட்ரூம்லேயும் 2 மினி வார்ட்ரோப் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக லாஃப்ட் ஃபுல்லாகவே இங்கேயும் ஸ்டோரேஜ் பாயிண்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணிட்டாங்க. அருமையாக சீல் பண்ணி கப்போர்டு நீட்டாக வேலை பார்த்துருக்காங்க. அது வுட்டு டிசைனில் இருக்கிறது நல்லாவே அருமையாகவே அமைஞ்சிருக்கு. சூப்பருங்க. வழக்கம் போல் இந்த பெட்ரூம்லேயும் மேலே சீலிங்கில் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் வித் கோல்டன் பெயிண்டோட அட்ராக்டிவாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ அதையும் பார்த்துருவோம். சூப்பர். இந்த பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துட்டாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. ஜன்னல் வசதி இருக்குது. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. தளத்துலையும் இதே சேம் பேட்டர்னில் இதே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அருமையாக அமைஞ்சிருக்கு. இது ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பாத்ரூமாக கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இங்கே தரைத்தளம் மற்றும் மேல் தளத்திலோட 2 பெட்ரூமோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நான் திருப்பி ஒரு தடவை இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்லிடுறேன். 5 மீட்டர் ரோட்டில் முக்கால் சென்ட் இடத்துல 560 சதுரடி இடத்துல 300 அடி போர் போட்டிருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது, 2 டாய்லெட் இருக்குது, மாடுலர் கிச்சன் இருக்குது, லே அவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டோட விலை 28 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்.